நான் நான் என்ன திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் எடப்பாடி அவர்களுக்கும் சொல்கிறேன், விஜய்க்கும் சொல்கிறேன், சீமானுக்கும் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். எனக்கு சொல்வதற்கான தகுதி இருக்கிறதா என்று நீங்கள் கேட்கலாம். எனக்கு எழுபத்தி ஏழு வயது நடக்கிறது. ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியல் முழுவதையும் நான் அக்கு வேறு ஆணி வேறாக அலசி அலசி பார்த்தவன். எந்த சொந்த ஆதாயத்திற்காகவும் இதுவரையில் அரசியல் நடத்தி பழக்கப்படாதவன். இதுவரையில் ஒரு பஞ்சாயத்து தலைவராக கூட நிற்க வேண்டும் என்று நினைக்காதவன். இந்த அரசியலை வைத்து ஐந்து காசு சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படாதவன். இவ்வளவு தகுதிகளையும் தேர் என் பக்கம் சேர்த்து வைத்திருப்பதன் அடிப்படையில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த முறை என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் காங்கிரஸை வீழ்த்துவதற்காக வேறுபட்ட முரண்பட்ட கொள்கை அடிப்படையில் எந்த வகையிலும் உடன்பாடு இல்லாத கட்சிகளெல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைத்து வெற்றியை சுவைத்தனவோ, அந்த நிலை இன்றைக்கு அவசியப்படுகிறது.